பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் எட்டு, இறைவார்த்தை ஏழு. ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டு இருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தேடி வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் ஒரு நாளும் வீண் போகாது. அவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி உங்களோடு தங்கி உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து உங்களை வழிநடத்துவாராக. அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகாலை மூன்று மணி ஜபமும் இந்த ஆறு மணி நற்கருணை ஆராதனையும் உங்களுடைய வீட்டை தேடி வரும். அன்பார்ந்தவர்களே, யாருக்காவது ஜப விண்ணப்பங்கள் எழுத வேண்டுமே என்றால் நான் என்னுடைய தொலைபேசி நம்பரை கொடுத்திருக்கின்றேன் இந்த ஸ்கிரீனிலே. நீங்கள் அதில் என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது உங்களுடைய விண்ணப்பங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். பிரியமான அன்பு உள்ளங்களே, இந்த நாளில் உங்களுடைய சூழ்நிலைகள் சரியில்லையா? உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய மக்கள் சரியில்லையா? வேலை செய்கின்ற இடத்தில் இருக்கிறவர்கள் சரியில்லையா? உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப இல்லாமல் இருக்கிறார்களா? ஆண்டவர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் செய்ய உங்களை தேடி வந்திருக்கின்றார். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே இறை வார்த்தையை, விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை அநேக பேர் ஒன்றாக கூடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அழைத்து வருகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக அவர்கள் அந்த பெண்ணை இயேசுவிடம் அழைத்து வருகிறார்கள். அப்பொழுது மோசேயினுடைய சட்டத்தின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பேசுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை நிமிர்ந்து பார்க்கவில்லை, தரையில் எழுதி கொண்டு இருந்தார். அப்பொழுது அவர் சொன்ன அந்த வார்த்தை தான், உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்கின்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். அன்பார்ந்தவர்களே, அவரை சொன்ன அவர் சொன்னதை கேட்ட உடனே ஆண்டுடைய வார்த்தையை தொடர்ந்து வாசித்து பாருங்கள். யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை, அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டுமே அங்கு இருந்தார், அப்பெண்ணும் அங்கே நின்று கொண்டு இருந்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எல்லோரும் முதியோர்கள் வரை பாவிகளாக இருந்தார்கள். தன்னுடைய பாவங்களை நியாயப்படுத்தும்படியாக இந்த விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை கொண்டு வந்து தீர்ப்பிடும்படியாக இயேசுவிடம் கொண்டு வந்தார். எனவேதான் யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தந்தையை நோக்கி ஜெபிக்கும் பொழுது மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார், நான் யாரையும் விட்டுவிடவில்லை, எல்லோரையும் உம்மிடம் சேர்த்திருக்கிறேன் என்று விசுவாச அறிக்கை இடுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, அங்கே இருந்த சூழ்நிலை அந்த சகோதரிக்கு, அந்த விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் அந்த சூழ்நிலையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தபடியினால் அந்த சூழ்நிலை மாறி அது சாதகமாக மாறி அந்த மகளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பையும் வாழ்க்கையையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தார். ஹல்லேலூயா. இதே போல் நீங்களும் ஏதாவது பாவங்களை செய்து உடைந்து போய் நொறுங்கி போய் குற்ற உணர்வோடும் குத்துண்ட ஒரு மனிதனாக ஒரு மகளாக உங்களுடைய நம்பிக்கை இழந்து போய் நீங்கள் இந்த நேரத்தில் வந்திருக்கலாம். உங்களுடைய சூழ்நிலையை மாற்றக்கூடிய நற்கருணை நாதர் உங்கள் நடுவில் இருக்கிறார் அல்லவா? அவர் பெரிய காரியங்களை செய்வார். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், திருத்தூதர் பணிகள் ஆறாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் ஒரு அருமையான ஒரு செய்தி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஸ்தேவான் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் செயல்களையும் அரும் செயல்களையும் அரும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருந்தார். அந்த பதினைஞ்சாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். திருத்தூதர் பணிகள் ஆறு பதினைந்து. தலைமை சங்கத்தில் அமர்ந்திருந்த அனைவரும் அவரை உற்று பார்த்த பொழுது அவரது முகம் வானதூதரின் முகத்தை போல் பிரகாசமாக இருந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஏன் அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது? பாருங்கள், அவர் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடம் அருள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டு இருந்தார். ஆண்டவருடைய கரம் அவரோடு கூட இருந்த பொழுதும் கூட அவரை கொலை செய்வதற்காக அழைத்து சென்றார்கள். அந்த நேரத்திலே அவருடைய முகம் ஒரு வானதூதருடைய முகத்தை போல் இருந்ததை அங்கு இருந்த தலைமை சங்கத்தில் இருந்த எல்லோருமே பார்த்தார்கள். அல்லேலூயா. பாருங்கள், அங்கு இருந்த சூழ்நிலைகளை ஆண்டவராகிய கடவுள் மாற்றி கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சூழ்நிலைகளை மாற்றினார். அங்கு இருந்தவர்கள் அதை பார்த்த பிறகும் கூட அவரை கொலை செய்ய கையளித்தார்கள். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் நல்ல காரியங்களை செய்து கொண்டு இருக்கலாம், வல்லமை நிறைந்தவர்களாக இருக்கலாம், மக்களுக்கு நல்ல காரியங்களை செய்தலாம். யாருக்கெல்லாம் நல்ல காரியங்களை செய்தீர்களோ அவர்களே உங்களுக்கு எதிராக எழும்பலாம், உங்களை காயப்படுத்தலாம், உங்களை குற்றப்படுத்தலாம், உங்களை வேதனைப்படுத்தலாம், உங்களை நொறுங்குண்ட மனிதர்களாக மாற்றிவிடலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், என்னுடைய பிள்ளைகளை நான் பலப்படுத்துவேன். இந்த நாளிலும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறபடியினால் என் ஆண்டவர் என்னுடைய கூட இருந்து அரும் செயல்களையும் அடையாளங்களையும் செய்வார் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, திருத்தூதர் பணிகள் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சவுல் வீடு வீடாய் சென்று அங்கு இருந்த ஆண்களையும் பெண்களையும் இழுத்து கொண்டு போய் அவர்களை சிறைச்சாலையில் ஒப்படைத்தார். அவ்வாறு அவர் திருச்சபையை அழித்து கொண்டு இருந்தார் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. சவுல் அவருடைய மனமாற்றத்திற்கு முன்பாக அவர் செய்த செயல்கள், யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தார்களோ, யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவித்தார்களோ, யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரிடம் ஜெபித்தார்களோ, அவர்களை தேடி போய் அவர்களை கொலை செய்யும் பொழுது பொடி அவர்களை இழுத்து வந்து சிறைச்சாலையில் அவர் ஒப்படைத்தார். நடந்தது என்ன? ஆண்டவர் அந்த சூழ்நிலையை மாற்றினார். சவுலாக இருந்தவரை அவர் பவுலாக மாற்றி ஆசீர்வதித்தார். அவர் வழியாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த செய்தியை, நற்செய்தியை உலகம் முழுவதும் அறிவிக்கும்படியாக அவரை பயன்படுத்தினார். சூழ்நிலையை மாற்றக்கூடிய தெய்வம் உங்களுடைய நடுவில் இருக்கின்றார். நீங்கள் நினைக்கலாம் உங்களுடைய சூழ்நிலை சரியில்லை என்று. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தையிலே, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் எல்லாம் கூடும், உங்களால் கூடாது, உங்களால் முடியாது. ஆனால் ஆண்டவர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். இந்த நாளில் நீங்கள் ஆண்டவரை தேடி அதிகாலையில் வந்திருக்கலாம். என் சூழ்நிலை சரியில்லையே, என்னுடைய சிச்சுவேஷன் சரியில்லையே, நான் எப்படி வாழப் போகின்றேன், எப்படி இந்த கடனை அடைக்கப் போகின்றேன், குழந்தை பாக்கியம் இல்லையே, எல்லோரும் அவமானப்படுத்துகிறார்களே, வேதனைப்படுத்துகிறார்களே, கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, நான் தூய்மையற்ற மனிதர்களுடைய நடுவில் வாழ்கின்றேனே, என்னுடைய பாவத்தை சுட்டி காண்பித்து என்னை வேதனைப்படுத்துகிறார்களே, நான் எதற்காக வாழ வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை அழித்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னுடைய சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், என்னால் இது கூடும் என்று அவர் சொல்லுகின்றார். நீங்கள் விசுவாசம் வையுங்கள், ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடு நாம் அன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். எங்களுடைய சூழ்நிலையை மாற்றுவதற்காக வந்திருக்கின்றீர். சவுலை போல் நாங்கள் பாவிகளாக இருந்ததனால் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வந்திருக்கின்றீர். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று திருத்துதர் பணிகள் ஒன்பது நான்கில் கேட்டீரே. ஆண்டவரே, நீ யார்? ஆண்டவர், நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்று அவருக்கு பதில் கொடுத்தீரே. அதே போல் உம்மை துன்புறுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். பாவத்தின் நிமித்தம் உம்மை நாங்கள் கல் வைத்து எறிந்திருக்கின்றோம், கற்களினால் எறிந்திருக்கின்றோம், சிலுவையில் அறைந்திருக்கின்றோம், அவமானப்படுத்தி இருக்கின்றோம். இந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் சூழ்நிலை சரியில்லையே என்று வந்திருக்கிறார்களோ அவருடைய சூழ்நிலைகளை மாற்றி அவர்களை ஆசீர்வதித்து அருள் இறந்தவர்களாக உருமாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு செய்வு தெய்வமே, வல்லமையையும் அருளையும் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது பொழிந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.